இப்போ இந்த வார் ரூமை பொறுத்த வரைக்கும் என்ன, நீங்கள் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்டத்தில் என்ன ஆயிருக்குன்னா இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸை வந்து அந்தந்த பூத்காரங்க தான் உட்கார வைக்க முடியும். நீங்கள் வந்து பக்கத்து பூத்துக்காரன் வந்து இங்கே பூத் ஏஜென்ட்டாக போட முடியாது. அப்படி வந்து எலெக்ஷன் கமிஷன் அலோவ் பண்ணாது. ஸோ இது என்ன அர்த்தம்னா ஒவ்வொரு பூத்துலையும் அந்த எண்பதாயிரத்தி சொச்சமோ அறுபத்தெட்டாயிரத்தி சொச்சம் பூத்துனா அந்த அறுபத்தெட்டுல நாலு நாலு பேர் மூணு மூணு பேரை நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணணும். ஸோ சில இடங்கள்ல வந்து கட்சி வளர்க்கப்படலை, இல்லாட்டி வந்து தன்னுடைய சம்பந்தப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காகயோ, இல்லை வந்து ஒரு பொறுமையாக பண்ணிக்கலாம், இல்லை ஒரு சோம்பேறித்தனம், லெத்தாஜிக்னஸ் எது வேணா இருக்கலாம். அதனால ஒரு பதினஞ்சு பேர் அப்பாயின்மெண்ட் பண்ண வேண்டிய ஒரு ஒரு பொறுப்புல இருக்க ஒருத்தர், அவர் நீங்கள் சொல்ற மாதிரி ஒன்றியமாக இருக்கலாம், வட்டமாக இருக்கலாம், மாவட்டமாக இருக்கலாம். அவர் வந்து பதினஞ்சு அஞ்சு மாவட்டத்துக்கு போய் அஞ்சு பூத்துக்கு போய் மூணு மூணு பேர் தேடுறது போல தங்கிட்ட இருக்க பதினஞ்சு பேரை போடும்போது என்ன ஆகுதுன்னா நம்பர் வந்துடும். பட் அந்த எலெக்ஷன் நேரத்தில் அவங்க வந்து மாட்டிக்குவாங்க. இப்போ வந்து தவெக வந்து அந்த பூத் லெவலில் கிராஸ் லெவலில் இறங்கி அவர் டைட் பண்ணணும் அப்படின்னும் போது இது எல்லாத்தையும் கிராஸ் வெரிஃபை பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வராங்க. அதுதான் அந்த கிராஸ் வெரிஃபிகேஷனில் தான் இது வந்து கொஞ்சம் வெளி வந்திருக்கு. இந்த மாதிரி தப்பாக போட்டிருக்கவங்கலாம் சீக்கிரம் மாற்றுங்க. அப்படி மாற்ற மாட்டீங்கன்னா இது தப்பாகும். ஏன்னா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரே மா ஒரே படத்துல இந்த ஒரே ரசிகர் செட்லேருந்து வராங்க. ஒருத்தர் மாவட்ட செயலர் இருக்கார், ஒருத்தர் வட்ட செயலர் இருக்காரு. இன்னைக்கு வட்ட செயலர் வந்து ஒரு பதினஞ்சு பேர் கொடுக்கணும். அவர் வந்து ஒரு ஒரே இடத்துல பூத்துல இருந்து பதினஞ்சு பேர் கொடுத்துட்டாருன்னா மாவட்ட செயலர் அவர் ரெண்டு வாட்டி கேட்கலாம். பட் அவர் வேற எந்த ஆக்ஷன் எடுக்க முடியாது. பார்ட்டி வந்து சென்ட்ரலைஸ்டு பார்ட்டி. இந்த சென்ட்ரலைஸ்டு பார்ட்டின்றது தாவேக்காக்கு இப்போ ஒரு சின்ன ப்ராப்ளமாக கூட வளர்ந்துகிட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.